Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயும் காவேரியும் சேர்ந்துட்டா அதுக்கப்புறமா சுவாரஸ்யமான விஷயங்கள் எதுவுமே இருக்காது, ட்விஸ்ட் இருக்காது அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் கண்டிப்பாக அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. விஜயும் காவேரியும் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைக்களமே இருக்குது. நம்ம பசுபதிக்கும் ராகினிக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் அன்பு மூலமாக தெரிய வருது. ஏற்கனவே அன்பு வந்து பசுபதியை பற்றி தப்பாக தான் சொன்னாங்க. அந்த ஆளோட பிடியில் நான் சிக்கிட்டதுனால தான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. அவங்க பேசினதே வந்து இந்த மாதிரி விஜய் கிட்ட மாட்டிக்கிட்டா நீ இப்படி பேசினா மட்டும்தான் அவன் நம்புவான் அப்படின்னு. ஆனால் இவங்க என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, விஜயும் காவேரியும் நிரந்தரமாக பிரியணும், அதுக்கு அன்பு வந்து விஜய் பக்கம் சாயிற மாதிரி நடிக்கணும்னு. ஆனால் என்னதான் பேசினாலும் அவங்கள முழுசாக நம்புற இடத்துக்கு நம்ம விஜய் போகலை. அதுக்கான காரணம் பாட்டி செஞ்ச வேலை. பாட்டி வந்து விஜயையும் காவேரியையும் பிரிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணதுல விஜய் ரொம்பவே கோவப்பட்டாரு. விஜய்க்கே தெரியாம விவாகரத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு விஜய் கிட்ட வந்து அவளே விவாகரத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டுட்டா, ஆம்பளை உனக்கு என்னடான்னு அவங்க கிட்ட பேசி எப்படியாவது டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் வாங்கிடலான்னு பாட்டி நினைச்சாங்க. ஸோ இந்த மாதிரி தன்னை சுத்தி நடக்கிற சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் விஜய் தெரிஞ்சுக்கிட்டதுனால அன்பும் ராதாவும் மட்டும் எந்த விதத்துல நமக்கு நல்லது நினைச்சிட போறாங்க அப்படின்னு தான் விஜய் வந்து அவங்க யாரையுமே நம்பாம விலகிட்டாரு. இப்போ எனக்கு இந்த சொத்தும் தேவையில்லை, அதே மாதிரி உங்க உறவும் எனக்கு தேவையில்லை, ஒருவேளை உங்களுக்கு நான் தேவைப்பட்டா அந்த இடத்துல கண்டிப்பா வந்து நான் நிற்பேன். இப்போதைக்கு உங்களுக்கு யாரும் இல்லாமல்லாம் கிடையாது, உங்களை நீங்க பாத்துக்கிற இடத்துல தானே இருக்கீங்க, உங்களுக்கு என்னோட உதவி தேவைப்படும் போது நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட திங்ஸ்லாம் எடுத்துட்டு வீட்டை விட்டு கிளம்புறாரு. யாருமே வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். சாரதாவை கூட காவேரி அந்த வீட்டுக்கு அனுப்புறதுலலாம் விருப்பம் இல்லை, விஜய் கூட சேர்ந்து வாழணும் அவ்வளவுதான், மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் எங்க வாழணும்னு நினைச்சாலும் வாழட்டும் அப்படின்னு சாரதா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம விஜய் அந்த மாதிரி தான் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இதுல தாத்தாவுக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. விஜய் இங்கே பாரு, நீ கேட்குற கேள்விகளும் உன்னோட ஆதங்கமும் எங்களுக்கு புரியாமல் இல்லை. ஆனால் எல்லாமே நீ கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்க இது வரைக்கும். ஆனால் வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்கிறது ரொம்ப தப்பான முடிவுப்பா, என்னால் உன்னை விட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தாத்தா திரும்பி எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, இல்லை தாத்தா இதுதான் சரியான முடிவாக இருக்கும். பாட்டி ஒரு வார்த்தை சொன்னாங்களே, இந்த சொத்து எங்களை விட உனக்கு காவேரி தான் முக்கியமா அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்? காவேரி உன் வாழ்க்கையில் வரணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் நீ இழக்க வேண்டி இருக்கும்னு தானே சொ அர்த்தம். அதேவே இருந்து உண்மையாக இருந்துட்டு போகுது. நான் இது எல்லாத்தையும் இழந்துட்டு காவேரி கூட சேர்ந்து வாழ்கிறேன், எனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா நான் உங்ககிட்ட சொல்லாத ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. என்னது அது அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி, இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் தாத்தா கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. தாத்தா இந்த வீட்டோட சாரி இந்த வீட்டோட அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா, என்னோட குழந்தைய காவேரி சுமந்துக்கிட்டு இருக்கா, எங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்க போகுது, அந்த குழந்தை நல்ல சூழ்நிலையில வளரணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்.
காவேரி பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே கஷ்டங்களை மட்டுமே அதிகமாக பார்த்து வளர்ந்தவ. ஆனால் என் குழந்தைக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு காவேரி நினைக்கிறா. அப்பா இல்லாத கஷ்டம் எனக்கு மட்டும் வரட்டும், என் குழந்தைக்கு வரக்கூடாதுன்னு அவள் ஆசைப்படுறா அப்படின்னு. என்னப்பா விஜய், நீ நிஜமாவே தான் சொல்லிட்டு இருக்கியா, இல்லை எங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுக்கு தாத்தா உங்களை கன்வின்ஸ் பண்ணணும்? காவேரி கூட நான் சேர்ந்து வாழணும் அப்படின்னா நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும்லாம் எதுவுமே கிடையாது. காவேரி தான் முட்டாள்தனமா அவள் வாழ்க்கையில முடிவெடுக்க தெரியாம அவங்க அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு எல்லாத்தையுமே இத்தனை நாள் விட்டுட்டு விலகி இருந்தா. நான்லாம் அப்படி இருக்கவே மாட்டேன். எனக்கு என் காவேரி ரொம்ப முக்கியம். அவளோட சந்தோஷத்துக்காக அவளுக்கு என்ன வேணுமோ அதுக்காக நான் என்னனாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு தாத்தாவுக்கே ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கிறது தான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, இதுக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது தான் இங்க ட்விஸ்ட். நம்ம அன்பு வந்து பசுபதி கிட்ட சொல்லியாச்சு, விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஆனா விஜய் வீட்டை விட்டு வெளியே போயிட்டான், சொத்து எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டான் அப்படின்னு. அவன் வேண்டான்னு சொன்னா என்ன, கையெழுத்து போட்டா கொடுத்துட்டு போயிட்டான். அவன் இப்போதைக்கு காவேரி கூட சேரணும், உங்க எல்லாரையும் மனசை மாத்துறதுக்காக அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான் அப்படின்னு பசுபதி சொல்றாங்க. அஃப்கோர்ஸ் அது உண்மைதான். ஆக்சுவலா விஜய் அந்த மாதிரி கூட யோசிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ விஜய் வீட்டை விட்டு வெளியே போனது தாண்டி இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, காவேரி பிரெக்னெண்டா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. விஜயும் காவேரியும் சந்தோஷமான ஒரு சூழலை உருவாக்கி அந்த இடத்துல அவங்க வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்க ஒருவேளை அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ், கெஸ்ட் ஹவுஸ்னு எங்கேயாவது கூட போய் ஸ்டே பண்ணலாம். எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. அவங்க புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதா சொல்லிட்டு தான் அவன் போயிருக்கான் இங்கிருந்து. கண்டிப்பா அவன் திரும்பி இந்த வீட்டுக்கு வரமாட்டான். இவங்க எல்லாரும் காவேரி ஏத்துக்கிற நிலைமைக்கு வரும்போது தான் அவன் காவேரி இங்க கூட்டிட்டு வருவேன்னு சொல்லியிருக்கான். காவேரி இல்லாம இந்த வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான் அப்படின்னு அன்பு சொல்றாங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்க நம்புறீங்களா? அது எப்படி இவ்வளோ ராஜா கணக்குல வாழ்ந்துட்டு சொத்து சுகம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இப்ப எதுவுமே இல்லாம தனிமரமா போய் வாழ்றேன்னு சொன்னா அது யாராவது நம்புவாங்களா? அப்படியெல்லாம் எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பசுபதி சொல்றாரு. இல்ல, எனக்கு விஜயை பத்தி நல்லா தெரியும், அவனை நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், அவன் இந்த மாதிரி எல்லாம் முடிவு எடுக்கவே மாட்டான், அப்படி எடுத்துட்டா அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்காக உன்னை அங்க நடிக்க சொன்னேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க சம்மந்தி அப்படின்ட்டு, சம்மந்தின்லாம் கூப்பிடாதீங்க, முதல்ல நான் சொன்னதெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. இல்ல நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு. இல்ல நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது, நான் சொல்றதை நடத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வாங்க. ராகினியை உங்க பையன் கூட வாழ வைக்கிறதா வேண்டாவா, என் சொத்துல பாதி அவனுக்கு கொடுக்கறதா வேண்டாவான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு போனை வச்சிடுறாரு. என்னாச்சுங்க அப்படின்னு ராதா கேட்கும்போது, இல்ல அவர் சொல்றதை நம்மளால செய்ய முடியல, விஜயையும் காவேரியையும் நிரந்தரமா பிரிக்கணும் அப்படின்னு தான் அவரு நமக்கு டாஸ்க்கு கொடுத்தாரு. ஆனா அது நடக்கலைன்னா அவர் சொல்ற மாதிரி நம்ம ராகினியையும் அஜயையும் சேர்ந்து வாழ விட மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்றாங்க. நம்மளை மிரட்டுறாருன்னு தோணுது அப்படின்னு ராதா கோவப்படுறாங்க. நம்ம கோவப்படுற இடத்துல இல்லவே இல்லை, எல்லா இடத்துலயும் நம்ம ஏமாந்து நிக்கிறோம். விஜயோட சொத்தையாச்சு அஜய்க்கு சொந்தமாக்க முடியுமான்னு பார்க்கணும் அப்படின்னு அன்பு சொல்லிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தாத்தாவும் பாட்டியும் அன்புவையும் ராதாவையும் கண்மூடித்தனமா நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. தாத்தா முழுசா நம்பல, இருந்தாலும் பரிதாபப்படுறாரு ராதாவுக்காக. ஸோ ராதாவோட மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக அன்புவை ஏத்துக்கிற ஒரு மனநிலைமைக்கு அவருமே வந்துட்டாரு.
இப்போ விஜய் அவருக்கு தேவையான அத்தனையும் காவேரி கிட்ட தான் இருக்கு. சந்தோஷமா இருக்கட்டும், ஒரு நிம்மதியான வாழ்க்கையா இருக்கட்டும், காவேரியால தான் கொடுக்க முடியும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. ஸோ அவரோட லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டு போய் சாரதா வீட்டு முன்னாடி நிற்கிறாரு. அப்படி நிற்கும் போது விஜய் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாருங்கிறது அப்பட்டமா தெரியுது அவங்க எல்லாருக்குமே. என்னாச்சு தம்பி, உங்க வீட்டில் இருக்கிறவங்க காவேரியை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா, அதுக்காக தான் உங்க திங்ஸ்லாம் எடுத்துட்டு காவேரி கூடவே இருக்கிறதா முடிவு பண்ணி வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டி அப்படி கேட்குற அப்படின்னு பாட்டி கேட்கும்போது பார்த்து, அதாவது அவர் நிற்கிற கோலத்திலேயே தெரியல, அவர் அந்த மாதிரி ஒரு முடிவை தான் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. நான் தான் சொன்னேன் இல்லை தம்பி, உங்க வீட்டில் இருக்கிறவங்க காவேரியை ஏற்றுக்க மாட்டாங்க, இப்போ புரியுதா நான் ஏன் அந்த முடிவில் இருந்தேன்னு அப்படின்னு சாரதாஸ் கேட்குறாங்க. நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான் அத்தை, காவேரியா அவங்க ஏற்றுக்க தயாரா இல்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, எங்களை விட இந்த சொத்து சொகத்தை விட காவேரி தான் உனக்கு முக்கியமான ஒரு வார்த்தை கேட்டாங்க. அப்போ அந்த கேள்வியோட அர்த்தம் நான் என்னவா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஒருவேளை காவேரி உன் கூட வாழணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்ட அப்படின்னா இது எதுவுமே உன்கிட்ட இருக்காதுடா அப்படின்னு பாட்டி எனக்கு ஏதோ ஒரு எச்சரிக்கை சொல்ற மாதிரி இருந்துச்சு. அதான் எதுவுமே வேண்டான்னு தூக்கி போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன தம்பி சொல்றீங்க அப்படின்ட்டு சாரதா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னத்தை அதிர்ச்சி ஆகுறீங்க, நீங்க எதுக்கு இப்ப ஷாக் ஆகணும், ஆக்சுவலா நீங்களும் அதை தானே விருப்பப்பட்டீங்க அப்படின்னு. ஐயோ நீங்க சொத்து சொகத்தை இழக்கணும்லாம் எப்பவுமே நான் ஆசைப்படலை அப்படின்றாங்க. சேச்சே நான் அப்படி சொல்லல அத்தை, காவேரி சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் என் கூட இருக்கான்னு மற்றவங்க யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, ஆனா இப்ப யாரும் அந்த மாதிரி பேச மாட்டாங்கல்ல. விஜய் காவேரிக்காக சொத்து சொகத்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்துட்டானல்ல பேசுவாங்க, ஏன் அந்த பசுபதியாலே எதுவும் பேச முடியாது அப்படின்றாங்க. என்ன மிஞ்சி போனா நீ என்ன கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. என்னைக்கா இருந்தாலும் அது என்னோடது தான், யாராலையும் இதை மாற்ற முடியாது. பட் அதை நான் அனுபவிக்க போறதில்ல, என் காவேரி மட்டும் எனக்கு போதும். காவேரிக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய அளவுக்கு எனக்கு உடம்புல தெம்பு இருக்கு. கண்டிப்பா என்னால் சம்பாதிச்சு என் பொண்டாட்டியையும் பிள்ளையையும் பார்த்துக்க முடியும் அத்தை. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதுன்னா காவேரியை என் கூட அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன தம்பி எப்படி சொல்றீங்க, காவேரியை உங்க கூட அனுப்பணுமா, நீங்க எங்க போறீங்க, இங்கே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் சரியா வராது அப்படின்ட்டு. அப்போ நம்ம காவேரி இருந்துட்டு ஏங்க ஏன் இப்படி பேசுறீங்க, மா நான் அவர் கூட பேசுறேன் தனியா அப்படின்னு சொல்லிட்டு தனியா கூப்பிட்டு போய் பேசுறாங்க. இந்த அப்ள பிஸ்னஸே எல்லா விதத்துலையும் நீங்க தான் சப்போர்ட் பண்ணி வர வச்சிங்க, அப்படி இருக்கும்போது இந்த பிஸ்னஸ்ல உங்களுக்கு பங்கு இல்லையா என்ன, நீங்க வாங்க தாராளமா நம்ம இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல காவேரி அது சரியா வராதுன்னு. ஏன் இத்தனை நாள் நீங்க சொன்னப்போ நான் எல்லாத்தையும் கேட்டல அப்படின்னு. அடி பாவி வாய் கூசாம சொல்ற, நான் சொல்லி நீ என்னத்தை கேட்ட அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, இனிமே நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்கிறேன், நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க கேளுங்க அப்படின்றாங்க. ரெண்டுமே நடக்காது நீ சொல்றதை பார்த்தா அப்படின்றாங்க. என்ன சொல்ற அப்படின்னு. எப்படியும் நீ சொல்றதுக்கு முரணாதான் நான் சொல்லுவேன், நான் சொல்றதுக்கு முரணாதான் நீ சொல்லுவ, அது எப்படி ரெண்டு பேர் சொல்றதையும் ரெண்டு பேரும் செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும்போது ஆமா இல்ல அப்படின்ட்டு. இப்ப கூட பாரு, இல்லைங்க நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் நானும் சொல்லுவேன்னு சொல்றியான்னு, புருஷனுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறியாடி நீ அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கொடுத்த வரைக்கும் போதும், நீங்க இனிமே இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. காவேரி நல்லா யோசிச்சு பாரு, எதுவா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கலாம், நம்ம எப்படி வாழணுங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். நம்ம குழந்தை நான் நல்ல ஒரு சூழ்நிலையில வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற அவ்வளவுதானே, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா, சொத்து சொகத்தை பார்த்தா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல, அப்புறம் என்ன நீ ஏன் இதெல்லாம் யோசிக்கிற, உனக்கு சாப்பாடு போட முடியாதா என்னால சம்பாதிச்சு அப்படின்னு கேட்குறாரு.
என்னங்க நீங்கள், நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பேசுறீங்க அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. இந்த கோவத்தை எல்லாத்தையும் ஒரு பக்கமாக தள்ளி வச்சுட்டு, போ மாமா சொன்னதை அப்படியே உங்கள் வீட்டில் சொல்லிட்டு உன் உன்னோட திங்ஸ் எல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா தூக்கிட்டு வா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு காவேரி அமைதியாக போகிறாங்க. ஏ காவேரி நில்லு அப்படின்னு கூப்பிட்டு, என்ன நீ நான் சொன்ன உடனே ஓகேன்னு சொல்லி கிளம்பி போகிற, நீதானா அப்படின்னு கேட்குறாங்க. போங்க, நீங்கள் ஏதாவது சொல்கிறத செஞ்சுட்டாலும் இப்படி பேசுகிறீங்க, வேண்டாம் அப்படின்னு ஏதாவது அட்வைஸ் பண்ணாலும் அதுக்கு ஒரு மாதிரி பேசுகிறீங்க அப்படின்ட்டு காவேரி செல்லமாக கோச்சிக்க, சரி சரி சரிடி பொண்டாட்டி, நீ போ, நீ போய் பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம விஜய் வெளியவே நிற்கிறாரு. காவேரி உள்ளே போயிட்டு, மா அவர் சொல்கிறது தான் சரியாக இருக்கும் போல இருக்கு, நான் நல்லா யோசிச்சிட்டேம்மா, நான் விஜய் கூட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி அப்படின்னு, ஆமாம்மா அவரால் கண்டிப்பாக என்னால் எனக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சம்பாதிச்ச பணத்தில் வாங்கி தர முடியும், நாங்கள் சந்தோஷமாக வாழ்வோம், அதை நீ பார்க்க தான் போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி ஒரு ஏழை நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி குமரனும் நம்ம கங்காவும் வந்து அவங்க கடையெல்லாம் உடச்சி முடிச்சுட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்களும் கொஞ்சம் டவுன் ஆயிட்டாங்க. அதே நேரத்தில் நம்ம நிவினும் யமுனாவும் சந்தோஷமான ஒரு பணக்கார வாழிய வா வாழ்க்கையை வாழ்கிறாங்க தான். ஆனால் யமுனா இப்போ வரைக்குமே நிவின் கூட சண்டை போட்டுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாமல் ஒரு குறுக்கு புத்தியோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது இவங்க ரெண்டு பேருமே கஷ்டத்தில் இருக்காங்க, நம்ம தான் பணக்கார வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படின்னு யமுனாவுக்கு ஒரு திமிர் வரதான் செய்யும். ஏன்னா அவங்களோட கேரக்டரே அந்த மாதிரி தான். இப்போ காவேரி அந்த வார்த்தையை சொல்லும்போது சாரதா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி காவேரி இதுக்கு மேலே உன் வாழ்க்கையில நீயே முடிவு எடுத்துக்கோ அப்படின்னு. உடனே காவேரி பயங்கரமா சிரிக்கிறாங்க. இப்போ நீ எதுக்கடி சிரிக்கிற, நான் என்ன சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இல்லைம்மா இத்தனை நாள் உன் முடிவை நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவீங்க, ஆனால் எல்லா இடத்துலையும் நீங்கள் தான் என் முடிவை எடுப்பீங்க, ஆனால் இப்போ மறுபடியும் அப்படியே சொல்றீங்களா அதான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை இத்தனை நாள் கதை வேற இப்போ வேற, விஜய் கிட்ட உன்னை ஒப்படைச்சிட்டேன்ல அப்புறம் என்ன அவர் உன்னை பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை நாள் இந்த நம்பிக்கை என் மேலே இல்லாமல் போயிருச்சுல அத்தை அப்படின்னு விஜய் கேட்கும்போது, என்ன தம்பி பண்றது, காசு பணம் இருக்கிறவங்க அப்படிதான் இருப்பாங்கன்னு ஒரு மைண்ட் செட் இருக்கே இந்த உலகத்துல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்றதும் சரிதான், ஆனா இந்த வாழ்க்கையை நான் ஒரு சேலஞ்சா எடுத்து வாழ போறேன், பார்ப்போமே இது எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை கூப்பிட்டு கிளம்புறாரு. நான் காவேரி கூப்பிட்டு போறதுல உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சாரதா நிறுத்துறாங்க ரெண்டு பேரையும். குமரன் கிட்ட ஏதோ கொசு கொசுன்னு பேசுறாங்க நம்ம சாரதா. ஆ அது கரெக்டு தான் அத்தை, அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னாச்சு என்ன பண்ணிடலாம் அப்படின்னு. இல்லை நாங்களும் உங்க கூட வரோம் அப்படின்னு. என்ன சொல்றீங்க, நீங்களும் எங்க கூட வரீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நீங்க சொல்றதை கேட்கும் போதே அப்படின்னு விஜய் சொல்ல, தம்பி இருங்க முழுசா சொல்றேன், நம்ம எல்லாருமா இப்போ பசுபதி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்ட்டு. இல்ல பசுபதி சொல்லிட்டு இருந்தான் விஜய் விஜய் கிட்ட இருக்கிற பணத்துக்காக தான் காவேரி இந்த ஒப்பந்த கல்யாணத்தை போட்டு அந்த வீட்டுக்குள்ள குடியேறினா, இப்போ அந்த பணத்தையும் காசையும் வச்சுதான் இவ வாழ்க்கையவே ஓட்டணும், அதை வச்சுதான் நாங்க எல்லாரும் வாழ்றதா அவன் நிறைய இடத்துல சொல்லியிருக்கான்ல, இப்போ நீங்க சந்தோஷமா வாழ போறீங்க, அதுவும் காவேரிக்காக நீங்க அத்தனையும் தூக்கி போட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நான் கெத்தா சொல்லிக்க வேண்டாமா, அன்னைக்கு நான் அவன் கிட்ட அவமானப்பட்டு நின்ற மாதிரி இப்ப எதுவும் நடக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் சரிதான் அத்தை அப்படின்ட்டு. நீ பேசாம யமுனாவுக்கும் நிவினுக்கும் கால் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சாரதா சொல்றாங்க நம்ம கங்கா கிட்ட. இல்லம்மா கா யமுனா வந்து ஏதோ எக்ஸாம்னு போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அந்த தம்பியை வர சொல்லு அப்படின்னு. இப்போ நிவினும் வந்துடுறாரு. இவங்க எல்லாருமா கிளம்பி அங்கே போகிறாங்க. அவங்க போகும்போது அவங்கள பார்த்த உடனேயே நம்ம பசுபதி ராகினி கிட்ட, அம்மாடி ராகினி, ஏதாவது வீட்டில் பழசு இருந்தால் எடுத்துட்டு வாமா, இங்கே ஒரு குடும்பம் குடும்பத்தோட பிச்சை எடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்கு கோவம் வந்துடுது. ஹே பசுபதி அப்படின்னு காவேரி கத்துறாங்க. காவேரி, இவங்களுக்கெல்லாம் நீ கோவப்பட்டீன்னா குளு குளுன்னு இருக்கும், அதனால நீ சாஃப்டாக பதில் சொல்லணும். எப்படி சாஃப்டாக பதில் சொல்லணும், அப்போதான் அவங்க கடுப்பாவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, நான் தான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க என் பர்ஃபார்மன்ஸை அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் பசுபதி, உங்கள் வீட்டில் நாங்கள் பிச்சை எடுக்க தான் வந்திருக்கோம், ஆனால் எங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு போடுற அளவுக்கு உங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்கா? நீங்களே சொப்பில் ஏதாவது சமைச்சிருப்பீங்கல்ல அப்படின்னு. உங்களுக்கு சமைக்கவெல்லாம் நேரம் இருக்கா? அடுத்து யாரையாவது யார் கூடயாவது கெடுக்கிறதுக்கு போகலையா? யாரையாவது ஏமாற்றி சொத்தையும் பணத்தையும் அபகரிக்கிறதுக்கு போகலையா அப்படின்லாம் சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இது காவேரி ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு விஜய் பயங்கரமாக சிரிக்கிறாரு. என்ன நக்கலா அப்படின்னு. ஆமாம் நக்கல் தான், என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இப்போ ஏன் பங்கு ஆ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு ஸ்டெப் முன்னாடி போகிறாங்க. ஏதோ காவேரி தான் என் சொத்துக்கு ஆசைப்பட்டு என் கூட வந்து அந்த வீட்டில் வாழ்றா, அந்த பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் தான் ஒப்பந்த கல்யாணம் போட்டா, இப்போ வரைக்கும் அந்த பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் தான் என் கூட ஒட்டிக்கிட்டு திரியிறான்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு. ஆமாம் அதானே உண்மை அப்படின்றாரு. அதுக்கப்புறம் ஓ உங்களுக்கு இன்னும் நியூஸ் வரலையா, இதை நான் நம்பணும், ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துட்டேன்னு அப்படின்றாங்க. ஓ நீ தூக்கி போட்டு வந்துட்ட, அதை நான் நம்பணும், என்ன கையெழுத்து போட்டு இது எல்லாமே அஜய்க்கு சொந்தம், இல்லை என் சித்தப்பாவுக்கு சொந்தம், என் சித்திக்கு சொந்தம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டா வந்துட்டேன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல அப்படின்றாங்க. நான் ஏன் வேணும் எழுதி கொடுக்கணும்? காவேரி என்னைக்கு இருந்தாலும் அந்த சொத்து கிடைக்கும் அப்படின்னு அவன் நினைச்சாலும் அது என்கிட்ட தான் இருக்கும், யார்கிட்ட போய் சேரணுமோ அவங்க கிட்ட போயும் சேரும். ஆனால் இப்போதைக்கு நான் அதை அனுபவிக்க மாட்டேன், அதுதான் நான் திரும்பவும் அந்த சொத்து அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை நான் அனுபவிப்பேன், அப்போ நீ நம்புவல்ல காவேரி அதுக்காக வரல என்கிட்டன்னு அப்படின்றாங்க. இன்ஃப்ளூயன்ஸுன்றது ஒன்று இருக்குது, நீ அந்த பிஸ்னஸ்லாம் பண்ணதுனால தானே அந்த இன்ஃப்ளூயன்ஸே உனக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பிஸ்னஸ்க்கும் இப்போ நான் பண்ண போகிற பிஸ்னஸ்க்கும் சம்மந்தமே இருக்காது, அது மூலமாக நான் வெளியே வரேன்னு. எங்க இந்த ஆள்கிட்டலாம் எதுக்குங்க நீ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாம்ல, அப்பப்போ புத்தி ஒரு மாதிரி வேலை செய்ய மாட்டேங்குது காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ உங்களுக்கு புத்தியெல்லாம் இருக்கா அப்படின்னு பசுபதி கிண்டல் பண்ண, ஏய் பசுபதி நீ ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க, இத்தனை நாள் வேற, ஆனால் இதுக்கு மேலே வேற, நானும் விஜயும் ஒன்றா இருக்கிற வரைக்கும் உன்னால் எதுவுமே பண்ண முடியல, வெண்ணிலா அப்படிங்கிற ஒரு துருப்புச்சீட்டு உன் கையில் கிடைச்சதுனால தான் நீ பயங்கரமாக ஆட்டம் போட்டுட்ட, அதனால நாங்கள் இழந்தது நடந்தது எல்லா விஷயமும் வேற, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இப்போ நாங்கள் புது வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கோம், ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்றா இருக்கோம், எங்களை உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஏதோ வெண்ணிலாவை மேலே இருந்து தள்ளி விடுற மாதிரி கங்காவுக்காவை தள்ளி விட்டுற முடியாதா என்னாலன்னு கேட்டியாமே, எங்க தள்ளி விடு பார்ப்போம், வேணா மேலே மாடி மேலே நிற்க சொல்லவா, தள்ளி விடுறியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பசுபதி இதுங்க வேற சல்ல அப்படின்னு தலையை சொறிறாங்க. ஓ உனக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், காவேரி கர்ப்பமாக இருக்கா தெரியும்ல அப்படின்னு. தெரியும் தெரியும் அப்படின்றாங்க பசுபதி. யாரு அன்பு சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க, அந்த ஆள் என்கிட்ட வந்து ட்ராமா பண்ணியிருக்கிறான் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக விஜய் கோவப்படுறாரு. இவங்க இவ்வளோ பேசுகிற வரைக்கும் ராகினி அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு, என்ன மேடம் நீங்கள் ரொம்ப சைலண்ட் ஆகிட்டீங்க, என்னடா கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட வாழ போகிறாங்க விஜயும் காவேரியும், ஆனால் நம்ம இன்னுமே குழந்தை பெற்றுக்கலையே, நம்ம இன்னும் வாழக்கூட ஆரம்பிக்கலையே அப்படின்னு ஏக்கமாக இருக்கா? தோ இந்த ஆள் கூடலாம் இருந்தீங்கன்னா உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவார், நீ பேசாமல் போய் அஜய் கூட உன் வாழ்க்கையை தொடங்கு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு. ஆமாம் ராகினி, இந்த ஆளை நம்பினியனா உன்னை சன்னியாசி ஆக்கிடுவான், நீ தயவு செஞ்சு அஜய் கூட போய் உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என் அப்பாவை பற்றி என்ன பேசுறீங்க அப்படின்னு. அவ்வளவுதான், இவளுக்கெல்லாம் சொல்ல முடியாது, நம்ம எதுவும் சொல்ல வேண்டாங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. தம்பி என் பங்குக்கு ஒரு வார்த்தை பேசிக்கிறேன் அப்படின்னு சாரதா முன்ன வராங்க. அப்போ காவேரி பணத்துக்காகவும் நகைக்காகவும் சொத்துக்காகவும் ஆசைப்பட்டு ஒன்றும் விஜயை காதலிக்கல, அவங்க ரெண்டு பேரும் நிஜமாவே ஒருத்தரை ஒருத்தர் மனசார விரும்பி சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒப்பந்த கல்யாணம்னு அவங்களே அதுக்கு மதிப்பு கொடுக்காதப்போ நீ யாரையா அதெல்லாம் சொல்றதுக்கு, இப்ப பார்த்தல எனக்கு சொத்து சொகத்தை விட காவேரி தான் முக்கியம்னு கெத்தா வந்து நிக்கிறாப்புல, அது போதும் என் பொண்ணை அவர் கூட நான் அனுப்புறதுக்கு, நீ சொல்ற மாதிரியெல்லாம் இங்க எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிங்க தங்கச்சி அப்படின்றாரு பசுபதி. அதுக்கப்புறம் குமரனும் கங்காவும் பேசுறாங்க. என் கடையை உடைச்சு என்னை ஒன்றும் இல்லாதவனா ஆக்கணும்னு நினைச்ச, ஏதோ உன்னால முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டேன், ஆனா திரும்பவும் என்னால எழ முடியாதுன்னு நினைச்சேன்னா நீ முட்டாளு, கண்டிப்பா உன் முன்னாடி நாங்க எல்லாருமே நல்ல நிலைமைக்கு வந்து காட்டுறோம் அப்படின்னு. நல்லா காட்டுங்க காட்டுங்க அப்படின்றாரு பசுபதி. இவன் கிடக்குறான் வாங்க போலாம் அப்படின்ட்டு கிளம்பும்போது காவேரி மறுபடியும் லாஸ்டா ஒரு டைலாக் சொல்றாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க I am waiting அப்படின்னு சொல்லிட்டு, பசுபதி you waiting, நீ கீ சீக்கிரமாவே பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க இவங்க எல்லாருமே. என்னம்மா கொசு தொல்லை தாங்கலை அப்படின்னு. அப்பா இவங்களை குறைச்சி எடை போடாதீங்க, தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் தான் இவங்களை நம்மளால் எதுனாலும் பண்ண முடிஞ்சுது. இப்போ எல்லாரும் ஒன்றாயிட்டாங்கல்ல, இவங்க கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். கண்டிப்பாக இவங்க ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கிட்ட இருந்து பண்ண போகிறோம், அதாவது நம்ம விஷயத்தில் நடக்க போகுது, அவங்க ஏதோ பண்ண போகிறாங்க, அந்த வீட்டு விஷயத்தில் நம்ம இன்னும் ப்ரெஷர் கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா வேண்டாம், நம்ம அந்த பத்திரத்தை சந்தானத்துக்கிட்ட வாங்கலை அப்படிங்கிறது நல்லா வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த ஆள் சாகிறதுக்கு முன்னாடி தான் வந்து அந்த பத்திரத்தை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறதா எனக்கு தகவல் கிடைச்சிச்சு, அதை வச்சு நம்ம மூவ் பண்ணால் கண்டிப்பாக மாட்டிப்போம், பேசாமல் இந்த பத்திரத்தை அவங்க கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்து நல்லவன் ஆயிட்டு வரணும், அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா நம்ம பண்ணணும். ஆனால் நம்ம பண்ணியிருக்க மாட்டோம், அவங்க இல்லையே அந்த மாதிரி அவங்க யோசிச்சிருக்க வாய்ப்பு இல்லையே, இப்போதானே இப்படி பேசிட்டு போனாங்க அப்படின்னு நினைக்கணுன்ட்டு. என்னப்பா நீங்கள் இப்போவும் அவங்க உன்னை நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ப மாட்டாங்க தான், ஆனால் நம்ப வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கணும். இந்த பசு இது அன்புவை நம்பி பிரயோஜனம் இல்லை, அந்த ஆள் சொதப்பல் கேஸு, அவனுக்கு எதுவுமே நல்லது நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். நான் அப்பாலாம் எந்த மாதிரிலாம் சீட் பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல, நான் பார்த்துக்கிறேன், இந்த விஷயத்த சீக்கிரமாகவே முடிச்சு கட்டுறேன், நீ அவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி உன் வாழ்க்கையை பாரு, அஜய் கூட வாழ பிரிச்சா வாழு, அப்படி வாழலையா உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன், இந்த கல்யாணத்தை நம்ம டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைப்பா எனக்கு அஜயை பிடிச்சிருக்கு, இத்தனை நாள் வெயிட் பண்ணேன், அஜய் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவாரா அப்படின்னு, அவர் பண்ணலை, அதனால நானே அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஏதாவது ஒரு பிஸ்னஸில் பெரிய ஆள் ஆக்கணும் அப்படின்றாங்க. எப்படியோ அஜய் அஜய்க்கு தான் விஜயோட சொத்து எல்லாமே, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்ப்பா, உங்ககிட்ட இல்லாத சொத்தா அது எல்லாமே அஜய்க்கு தான், எனக்கு அதுவும் தெரியும். ஆனால் அஜய் என்ன பண்ணாருங்கிறது ஒன்று இருக்குல்ல, இது எல்லாத்தையும் கொடுத்தா அவர் ஹேண்டில் பண்ணி நல்லபடியாக அந்த பிஸ்னஸை கொண்டு போவாராங்கிறது எனக்கு தெரியணும்ல, அதுக்காக தான் சில விஷயங்களெல்லாம் அவருக்கு நான் லேர்ன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போது நம்ம விஜயும் காவேரியும் தனி கொடுத்தனம் போகிறதுக்கான ஏற்பாடுகளை நம்ம நிவினும் குமரனும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனி வரப்போகிற கதைக்களம் தான் பயங்கரமாக சுவாரஸ்யமாக இருக்க போகுது. விஜய் காவேரியோட ரொமான்டிக் சீன்ஸு, நம்ம பசுபதியும் ராகினியும் ஏதாவது பிளான் பண்ணி நம்ம விஜய் விஷயத்துலையோ இல்லை காவேரி விஷயத்துலையோ இல்லை காவேரி ப்ரெக்னன்சி விஷயத்துலையோ பண்ணிவிட்டு அதில் ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை அதனால இது இவங்க மூக்கொடைஞ்சு நிற்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.